ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு குட்டி சண்டே vlog பார்க்கலாமா? சண்டே நேரமாக போயிட்டு தம்பியும் ஹஸ்பண்டும் வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து கொஞ்சம் ஜிலேபி மீனும் அதுக்கப்புறம் நெய் மீனும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அங்கேயே வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. பொரிக்கிறதுக்கும் குழம்புக்கும் ரெண்டுமே அந்த தலை வால்லாம் போட்டு குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த சதை பகுதி வந்து பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சாச்சு. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இது வந்து சண்டேயில் பேரேஜில் போய் வாங்கினோம்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அப்புறம் பொரிக்கிறதுக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அன்றைக்கி வந்து சமைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு வந்து வேணுங்கிற பொடி எல்லாம் வந்து போட்டாச்சு. மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு வந்து சதைச்சி போட்டாச்சு. மிக்சியில் வந்து அரைக்கலை, உரலில் வந்து இடித்து சதைச்ச மாதிரி போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஃபிஷ்லாம் வந்து எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட் தான் வந்து இது பண்ணாங்க. நான் வந்து இது எப்போ பொரிக்கிறதுக்காக மிக்ஸ் பண்ணாலும் கையில் ரொம்ப எரிச்சல் எடுக்க ஆரம்பிச்சிருது. அதனால ஹஸ்பண்ட் வந்து இந்த டைம் நானே மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் தான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து அளவுலாம் பார்த்து கரெக்டாக வந்து போடுவாங்க. ஹஸ்பண்ட் தான் வந்து மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மேரினேட் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வைக்கணும். வெயிலில் வந்து எடுத்து வச்சாச்சு. கொஞ்ச நேரம் வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த வந்து உப்பு காரம் இதெல்லாம் வந்து நல்லா ஏறும் இல்லையா, அதனால வந்து வச்சாச்சு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு பொரித்து சாப்பிட பிடிக்குமா, இல்லை வந்து ஃபிஷ் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டா பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து ரெடிமேட் பொடி வச்சு ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி பண்ணுறத விடையும் இந்த மாதிரி நம்மளே வீட்டில் தூள்லாம் போட்டு செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டு தனியாக இருக்கும்ல. அதுக்கப்புறம் கொஞ்சம் பொரிச்சாச்சு. 3 பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எனக்கு நான் வந்து தலைலாம் சாப்பிட மாட்டேன். எனக்கு வந்து இந்த சென்டர் பகுதியில் இருக்கிறத மட்டும் தான் பிடிக்கும். எடுத்து வச்சுட்டு வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சு ஒரு லெமன் வச்சு சாப்பிட்டாச்சு. எனக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சு. பாப்பாவும் கூட என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. தம்பிக்கும் கூட ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.